Welcome to Sai Tex. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அது என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி காட்டன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லயும் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஒரு 10 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வித் ஃப்ரீ ஷிப்பிங், சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம், மகேஸ்வரி காட்டன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்தீங்க இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி காட்டன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, மெட்டீரியல் உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியல்ல வரும். ஸோ வந்து இது வந்து நம்ம போச்சம்பள்ளியெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இக்கெட் சில்க் காட்டன், அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர், ரொம்ப யூனிக்கா அழகா இருக்குங்க. கசகசன்னு இல்லாம ரொம்ப நீட்டா இருக்கு. சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கும். அதுதான் ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும். சாரி ஃபுல்லுமே இந்த ஸ்டார் டிசைன் இருக்கு. இந்த புட்டாஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிலேயே வீவிங் பண்ணியிருக்கோம். ஸோ இது பிரிண்ட் கிடையாது, ஜரி, கோல்டன் ஜரிலேயே இது வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட ஒயின் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். வியர் பண்ணலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ் போர்ஷன். இது பல்லு. பல்லுலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். வித் டசல்ஸுமே வச்சிருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சில்க் சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் டிமாண்டிங்கா கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன். இந்த சாரியோட மார்க்கெட் பிரைஸ் 850க்கு மேல வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம Sai Texல எப்பவும் போல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல தான் எப்பவுமே கொண்டு வருவோம். அதே மாதிரி இந்த கலெக்ஷனும் நியூ கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 699 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லெமன் எல்லோ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மெட்டீரியல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ண ஃபிளீட்ஸ் எல்லாம் அப்படியே நிக்குங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே ஒரு ஸ்மால் பார்டர். நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் கேக்குறீங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா அழகான சின்ன சின்ன பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். Blouse portion with blouse collections, pallu portion ஸோ சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த புட்டாஸ், ஸ்டார் புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. டார்க் ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. இங்க பாருங்க, சாரீ ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வெளியிலலாம் 850க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தந்துட்டு இருக்கோங்க. So shipping charges 40 rupees less பண்ணீங்கன்னா சாரியோட ரேட்டை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்ச சாரீ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் பல்லுமே வந்துருங்க. நேவி ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு பிளவுஸ் பல்லுமே வந்துரும். சாரியோட ரேட் 699 with free shipping. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனான மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரீ தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெளியில மார்க்கெட் பிரைஸை விட கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது ஆரஞ்சு வித் ஒரு wine colour combination, light with dark colour combinations ரொம்ப அழகா இருக்கும். ஸோ எல்லா ஸ்கின் டோனுக்குமே சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலர் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டடா பிளவுஸு பல்லுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் கலர்ல வந்துருது. ஸோ பல்லுலையுமே இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோல்டன் பார்டருமே வச்சு வந்திருக்கு பல்லுக்கு. ஸோ டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். லைட் பர்பிள் வித் ஒரு பீச் கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு லைட் ஷேட்ல இருக்கு இந்த சாரி. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டார் புட்டாஸ் வச்சு சாரி ஃபுல்லுமே இருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் சான்ஸே இல்லை. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு அழகான பீச் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துருங்க. பல்லுலையுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. சாரியோட rate 699 with free shipping. Light pink with ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பாத்தீங்கன்னா light and dark shade colour காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடும். லைட் ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டிங் மூவிங் கலர். நல்ல ஒரு அழகான பிங்க் கலருங்க. உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். குரூப்லேயுமே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோங்க. ஸோ குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட rate 699 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனுங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இது வந்து வெளியில எல்லாம் என்ன ரேட்ல விற்குது, நம்ம Sai Texல என்ன ரேட் கொடுத்துட்டு இருக்கோம்? ஸோ இந்த மாதிரியான உங்க கமெண்ட்ஸை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைச்சிட்டே இருக்கும். எல்லாரும் லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. ஸோ சாரியோட ரேட் 699 with free shipping. ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் புட்டாஸ் இல்ல, இது பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு சூப்பரா இருக்குங்க. இந்த கோல்டன் ஜரிலேயே இது விவிங் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிரிண்டிங் கிடையாதுங்க. கோல்டன் ஜரி, ஜரி பார்டர்லயே வரும். ஜரிலேயே கொண்டு வந்திருக்கோம் இந்த இது புட்டாஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இல்லாம செல்ஃப் கலர்லயே உங்களுக்கு இருக்கும். பல்லு பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்ல வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர் கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ரொம்ப ஒரு கலர் காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா இதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கறனால லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்ச சாரியை உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பியூர் ஒயிட் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது மகேஸ்வரி சில்க் காட்டன் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டன் ஜரியில saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே ஒரு ஸ்மால் பார்டர். ரொம்ப அழகான ஒரு பட்டு saree மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். நீட் கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஹை லுக் கிடைக்கும். Saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஒயிட் கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்கான கலர். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிங்க் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லுமே வந்துருங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த டசல்ஸுமே வச்சு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு பட்டு saree மாதிரியே இருக்கும். சாரியோட rate 699 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மகேஸ்வரி காட்டன் சில்க் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.